அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு சர்க்கரையை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட சூப்பராக ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா உருகட்டும். நெய் வந்து நல்லா உருகுனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் முந்திரி பருப்பை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ அப்படியே ஒரு தடவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வந்து அந்த நெய்யிலே வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். அப்படியே கலந்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ இந்த நெய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் முந்திரியை மட்டும் நம்ம தனியாக இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். முந்திரியை வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு அந்த நெய்யிலே வந்து இப்போ நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த நெய்யிலே வந்து அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இந்த கோதுமை மாவை அப்படியே இந்த நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள், அந்த நெய்யிலே வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு கோதுமை மாவு நம்ம வறுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கப் தண்ணியை வந்து இந்த மாதிரி நல்லா வெது வெதுப்பாக லைட்டாக வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்து மூணு கப் தண்ணி. இந்த மூணு கப் வெது வெதுப்பான வெந்நீரை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். சேர்த்துண்டே வந்து சைட் பை சைடாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கோதுமை மாவு வந்து நல்லா சீக்கிரமாக வேகிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி வெந்நீரை வந்து ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பைண்டாகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா நம்ம கிளற கிளற நல்லா பைண்டாகி வந்துடும். ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி, அதுதான் ரேஷியோ. அடுப்பை வந்து இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியை சேர்க்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூணு கப் தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கோதுமை வெந்து வர வர நல்லா கெட்டியாகும். அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். கோதுமை வந்து கொஞ்சம் வெந்து கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகணும். இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எந்த விதமான லம்ஸும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். லைட்டாக வந்து கடாயில் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கோதுமை வந்து நல்லா வெந்துடுத்து. அந்த கோதுமையோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து கோதுமை பாருங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ சுகர் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு வந்து ரெண்டு கப் சர்க்கரை. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்லேயே வந்து ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை வந்து இன்னொரு முக்கியமான என்னென்னா, கோதுமை நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரையை போடணும். நீங்கள் சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் கோதுமை வந்து வேகாது.
இப்போ நம்ம ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துருந்தோம். அப்படியே வந்து கைவிடாத கிளறிக்கோங்க. பாருங்கள், நல்லா சர்க்கரை சேர்த்தனால இந்த மாதிரி நல்லா நெகிழ்ந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம கைவிடாத கிண்ட கிண்ட நல்லா திக்காய் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் எல்லாமே நல்லா சேர்ந்து கடாயில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு அது எல்லாமே நல்லா கடாயில் ஒட்டாமல் வரட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம கொஞ்சம் கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். அந்த சர்க்கரையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இருக்கிறதுலையே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். டைம் ஆக ஆக இது வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஒரு சிரப் மாதிரி வரும். நல்லா கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலருக்காக ஆர்டிஃபிஷியல் சிரப் சேர்க்காம இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாகவே பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாத இந்த மாதிரி சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலே நல்லா நீர்க்க சிரப் மாதிரி வரும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சர்க்கரை வந்து நல்லா கேரமலைஸ் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வரணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரையை போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான அந்த அல்வா கன்சிஸ்டன்சியில் கடாயில் வந்து ஒட்டாமல் எவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சி சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கேரமலைஸ் சிரப்பை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிடலாம். இந்த டைமில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பைண்ட் ஆகி வரும். சேர்த்துடலாம். கேரமலைஸ் சிரப்பை சேர்த்தாச்சு. அப்படியே வந்து நல்லா கைவிடாத கிளறி விட்டுட்டே இருங்க. சிரப்பை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் தான், அது வந்து நல்லா எல்லாத்தோட சேர்ந்து வர்றதுக்காக தான். ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் மட்டும் நம்ம அப்படியே கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் பாருங்கள், அந்த கேரமலைஸ் சிரப்போட நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் நெய்யை சேர்த்துட்டு அப்படியே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். நெய் வந்து நல்லா உருகி இந்த அல்வாவோட நல்லா பைண்டாகி வரணும். இன்னுமே நல்லா கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த நெய் வாசனையோட லாஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம நெய் ஆட் பண்ணுறது நல்லா நெய் வாசனையோட பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக கன்சிஸ்டன்சியும் சூப்பராக வரும். நெய் நல்லா உருகி எல்லாத்தோட நல்லா கலந்து வரட்டும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு பாருங்கள். பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி, நல்லா கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி நல்லா திரண்டு வரணும். அப்படியே எடுத்தீங்கன்னா அப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். முந்திரியை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி வந்து நல்லா எல்லாத்தோட பைண்ட் ஆகட்டும். அவ்வளோதான். முந்திரியை சேர்த்தனால ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய கோதுமை அல்வா பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக ட்ரை பண்ணி செய்யலாம். அவ்வளோ ஈஸி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட ஆடி வெள்ளி ஸ்பெஷல் ஸ்வீட் இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம இந்த அல்வாவை சர்வ் பண்ண வேண்டிதான். நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் யம்மியான ஆடிவெள்ளி ஸ்பெஷல் ஸ்வீட் இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.